ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் ஐந்திலே நீசமாக இருக்கின்றார். மறுநாள் அவர் ஆறிலே ஆட்சி பெறுகின்றார். உடன் நாலு கூடிய சூரியனுடன் சேர்ந்து சூரியனும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். உங்களுடைய ராசியை ஏழு கூடிய செவ்வாயும் ரெண்டு ஐந்து கூடிய புதனும் சேர்ந்து பார்க்கின் பார்ப்பதினால் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பதால் மகத்தான நல்ல பலன்களை அடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து கூடிய புதனும் அதுவும் குருவினுடைய பார்வையை வாங்கிய புதனும் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ரிஷபராசிக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் உண்டு. மாத பிற்பகுதியில் ஆறிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழிலே இருந்து உடன் குருவினுடைய பார்வையும் பெறுவதனால் மாதம் முழுக்க உங்களுக்கு வெற்றி கொடி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. சரியான முறையில் திட்டமிட்டு நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மாதம் முழுக்க ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மதிப்பு மரியாதை கௌரவத்தையும் கட்டாயம் கொடுக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மை. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த November மாதம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஆக சரியான திட்டமிட்டு நீங்கள் காரியத்தை செய்தால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் குருவினுடைய பார்வையே ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதனுக்கு கிடைத்து அவர் ரன் ராசியை பார்ப்பதினால் ரெண்டாம் வீடு மிகப்பெரிய அளவிலே தனப்பிராப்தி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உங்கள் சிந்தனையாலும் உங்களுடைய செயலாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் மிகப்பெரிய சாதனை இந்த மாதம் படைப்பீர்கள். அதில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வயதிற்கேற்றாற்போல் அதிர்ஷ்டங்கள் குவியும். இளையவர்களாக இருந்தால் படிப்பில் சாதனையும், வேலையில் இருந்தால் தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் சம்பள உயர்வும், சொந்த தொழில்களாக செய்கிறவன் இருந்தால் மிகப்பெரிய தொழில் முன்னேற்றம் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை கொடுக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கடன் இருந்தால் நீங்கள் அடைத்து விடலாம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் பொருளாதார முன்னேற்றமும் நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. குருவினுடைய பார்வை புதனுக்கு கிடைப்பது என்பது அப்படிப்பட்ட யோகம். அந்த யோகத்தை நீங்கள் சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ளலாம் இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். மூன்றிலே ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சமடைந்திருப்பதால் உங்கள் தைரியம் வீரியம் அதிர்ஷ்டம் எல்லாம் மேலோங்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி மறுமலர்ச்சியும் வசந்தமும் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய தொடர்பு கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். வெற்றி உண்டாகும். உங்களுடைய முயற்சியால் நிச்சயமாக தடைப்பட்ட அத்தனை காரியங்களும் இந்த மாதத்தில் மிக பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் உண்டாகும். நண்பர்களுடைய பரிபூர்ண உதவியும் கிடைக்கும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். ராசிக்கு நாலு கூடையவர் சூரியன். அவர் ஆறிலே நீசமடைந்திருக்கின்றார். ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் நீசபங்கமும் அடைகின்றார். நாளிலே கேது இருக்கின்றார். சூரியனுக்கு நீசபங்கம் கிடைத்தாலும் அவர் ஆறிலே இருப்பதினாலும் நாளில் கேது இருப்பதினால் உடல் நலத்தில் மட்டும் ரிஷபராசிக்காரர்கள் ஐம்பது வயதிற்கு மேல் உள்ளவர்கள், வயதானவர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். குறிப்பாக தாய் தந்தையர் இருவருக்கும் உங்களுடைய பெற்றோருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். நாளுக்குடையவர் ஆறில் மறைந்தது ப பலவீனம் தான், வீக்னஸ் தான். இருந்தாலும் அங்கே ராசிநாதன் அந்த வீட்டுக்குடைய கிரகம் சூரியன் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதால் நீச்ச பங்கமும் அடைகிறது. நீச்ச பங்கம் அடைந்தாலும் நீசம் அடைந்து உண்டான பலன் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் உடல் நலம் பாதிக்கப்படும். உடல் நலத்தில் மட்டும் கூடுதலான கவனம் தேவை. மற்றபடி அவர் நீச பங்கம் அடைந்து இருப்பதனால் நான்காம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, சேர்க்கையெல்லாம் அருமையாக இருக்கும். கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் அத்தனையும் சுப கடன்களாக இருக்கும் என்பது தெளிவு. பலருக்கு வெளியூர் போ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் பணியிலும் குடியிருப்புகளிலும் பலருக்கு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பது இந்த மாதத்தின் நாலாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதன். அவர் ஏழிலே செவ்வாயுடன் இருந்து ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் வாங்குவது என்பது மகத்தான விசேஷம். அதனால் திருமணமாகி இருக்கின்றவர்களுக்கு, ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி அவருடைய வாழ்க்கை செல்லும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். பலருக்கு விரயங்களும் உண்டு. அந்த விரயங்கள் சுப விரயங்களாகவே கட்டாயம் குடும்பத்தில் நடக்கும். ஆக ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் இந்த மாதம் காத்திருக்கிறது என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரனை உங்கள் ராசிநாதனே ஆகின்றார். அவர் ஒரு நாள் மட்டும் ஐந்திலே நீசமாக இருந்து ரெண்டாம் தேதி அவர் ஆறிலே ஆட்சி பெறுவார். அவரே ராசிநாதன் என்பதினால் உங்களுக்கு ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் கூடுமான அளவுக்கு ஆகாது. உங்களுக்கு நீங்களே ஆக்கி கொண்டால்தான் உண்டு. உங்கள் செயல்பாட்டிலும் உங்களுடைய எண்ணங்களிலும் உங்களுடைய நிர்வாகத்திறனிலும் தான் தவறுகள் ஏற்படலாமே தவிர எதிரிகளால் எந்த விதமான தொல்லைகள் எதிரியால் உங்களுக்கு வராது. நீங்களே உங்களுக்கு பகைவன், நீங்களே உங்களுக்கு நண்பன் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் இந்த மாதம் தெரிவிக்கின்ற தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். அவர் ஆட்சி பெற்று உடன் ரெண்டு ஐந்து கூடிய யோகாதிபதியான புதனும் இருக்கின்றார். அவரை குரு பகவானும் பார்க்கின்றார். இது அற்புதமான பலன்களாகும். ஏழாம் வீட்டின் மூலமாக எந்தெந்த நல்ல பலன்கள் இருக்கிறதோ அத்தனையும் நடக்கும். குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதம் சிறிய முயற்சியிலே திருமணம் வெற்றியாகிவிடும். ஏற்கனவே திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகளுக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அற்புதமான அன்பான குடும்ப வாழ்க்கை மேம்படும். சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். கூட்டுறவு தொழிலில் இருப்பவர்கள் கொடிக்கட்டி பறப்பார்கள். அரசாங்கத்தினுடைய ஆதரவை எதிர்பார்ப்பவர்களுக்கு முழுமையான ஆதரவு கிடைக்கும். நண்பருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் ஏழாம் வீட்டின் மூலமாக நிலை நிறைவேறும். மாத கடைசியில் கணவன் மனைக்குள் தொழிலுக்காகவோ அல்லது இன்ப சுற்றுலாவோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. காரணம், மாத கடைசியில் ஆறிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழிலே வருவார். அவர் குரு பகவானுடைய பார்வையும் பார்ப்பது மகத்தான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கிரக அமைப்பாகும். ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவர் தனக்கு எட்டிலே உச்சமாகி இருப்பது எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு அண்டாது. போட்டியோ போராமையோ விமர்சனங்கள் இருந்தால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்கள் உங்களுக்கு பின்னால் தான் பேசுவார்களே தவிர நேரடியாக உங்களிடத்தில் மோதுவதற்கோ விமர்சனம் செய்வதற்கோ உங்களுடைய எதிரிகளுக்கும் உங்கள் விமர்சனமாளர்களுக்கோ உங்களுடைய உங்களுடைய எதிர்ப்பவர்களுக்கோ தைரியம் இருக்காது என்பதே அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். மூன்றிலே உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பது கூடிய சனி பகவானையும் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக இருக்கிறது. எண்ணிய எண்ணங்கள் உண்டாகும். தந்தையாருக்கு பலவிதமான யோகங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் ஓரும். பலருக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆக பட்டமோ பதவியோ புகழோ பணமோ எதுவாக இருந்தாலும் தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பூரணமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமான தசாபுத்தி இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் நிச்சயமாக அள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி. அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். குரு பார்த்த சனியாக பதினொன்னிலே இருப்பதினால் பத்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். பத்தாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கின்றார். வெளியூர் தொடர்பும் வெளிநாட்டு தொடர்பும் பலருக்கு ஏற்படும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, விரும்புகின்ற இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலையில்லாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நீங்கள் விரும்புகின்ற வேலை கிடைக்கும். ஏற்கனவே செய்திருக்கின்ற வேலை மன திருப்தி இல்லாமல் கடமைக்காகவும் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் செய்கின்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிடி மனதிற்கு பிடித்த வேலையும் உங்களுக்கு நீங்கள் அதிகமாக ஆசைப்படுகின்ற வேலையும் மிக எளிமையாக கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகமும் அதிர்ஷ்டமும் கொடிகட்டி பறக்கும். சரியான முறையில் ரோட்டோரம் கடை வைப்பவர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை பெரிய அளவிலே அவரவர் தகுதிக்கேற்றார் போல் உச்சத்தை அடைவார்கள். காரணம், பத்தாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருந்து பதினோராம் வீட்டு அதிபதியே பத்தாம் வீட்டு அதிபதி சனியை பார்ப்பது மிகப்பெரிய யோகத்தினுடைய உச்சம் என்றே சொல்லலாம். சாதகமான சொந்த ஜாதகம் சாதகமான தசாபுத்தி இருந்தால் பெரிய அளவில் பொருளாதாரத்திலும் வாழ்க்கை தரத்திலும் பெரிய அளவு ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் இந்த மாதம் ஒரு பெரிய பொற்காலமாகவே அமையும். உடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டில் ஐந்திலே உச்சம் பெற்று தான் வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர்கள் வயதிற்கேற்ற நன்மைகள் நடைபெறும். இளையவர்களாக இருந்தால் படிப்பிலும், வாலிப வயதில் இருந்தால் திருமணமும் குழந்தை பாக்கியமும் பொருளாதார மேன்மையும் கட்டாயம் உண்டாகும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆக எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் பணம் பேர் புகழோடு வெற்றியோடும் பதினோராம் வீடு வலிமையாக இருப்பதினால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய். அவர் தனக்கு எட்டிலே ஆட்சி பெற்று உடன் புதன் இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சகோதரர்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் யோகமும் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.